நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறதுக்கும் உங்கள் காரியங்கள் தடையில்லாமல் வெற்றி பெறதுக்கும் திங்கட்கிழமை தோறும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறது நல்லது. வீட்லேயும் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றிட்டு நாம் வந்து கோவிலுக்கு போயிட்டு அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரை வணங்குறது தான் ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து 2 அகல் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை உங்களால் முடிந்த சுற்றுக்கள் 11 சுற்றுக்களோ 9 சுற்றுக்களோ இல்லை 21 சுற்றுக்களோ இல்லை 48 சுற்றுக்களோ இல்லை வந்து 108 சுற்றுக்களோ சுற்றி வரதால கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேறும். இந்த வழிபாடை வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை தோறும் இத்தனை திங்கட்கிழமை என்று கணக்கு வச்சுட்டு 7, 9, 21 இந்த மாதிரி திங்கட்கிழமைகளில் நீங்கள் விநாயகர் பெருமானை கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனை செயல்களும் வெற்றி பெற செய்வார்.
முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் மார்ச் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி.